நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் விஸ்வாவசு ஆண்டு தமிழ் மாதம் ஐப்பசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். முதல்ல இந்த புது வசந்தம் நேயர்களுக்கு, வீவ்ஸ் அன்பர்கள் அனைவர்களுக்கும் தீபாவளி நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 18/10/2025 முதல் 16/11/2025 வரைக்கும் மொத்தம் 30 நாள் ஐப்பசி மாதம். இதனுடைய பலன்கள், இந்த ஐப்பசி மாதத்து கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு கடகத்தில் உச்சமடைகிறார். சஞ்சாரம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஐப்பசி 4ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி, ஐப்பசி 19 பௌர்ணமி திதி வருகிறதுங்க. அதை உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த கிரகங்களுடைய நிலை ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்திரம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் மூணாம் இடத்தில் இருக்கிறார், நீச்சமாக இருக்கிறார் சூரிய பகவான். இருந்தாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். அந்த வீட்டு அதிபதி பரிவர்த்தனை யோகத்திலையும் 17 தேதிக்கு பிறகு அங்கே போய் ஆட்சி பெறுவதாலும் நீச்ச பங்கம் பெறுகிறார். அப்போ ராசிநாதன் மூணாம் இடத்தில் இருப்பது எடுத்த காரியங்கள் கைகூடி வரும். மூணில் சுக்கிர பகவான் இருப்பது என்பது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வீட்டில் டிவி ரிப்பேர் ஆகிடுச்சு, இல்லை வாஷிங் மிஷின் ரொம்ப நாளாக அதுவும் கொஞ்சம் சரியில்லாத சூழல் ஆகிடுச்சு, மாற்றலாம் அப்படின்னு இது போல் ஏதாவது வீட்டுக்கு தேவையான ஒரு பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பிள்ளைகளுக்கு கம்ப்யூட்டர், லேப்டாப் இதெல்லாம் வாங்கி தருவீங்க, ட்ரெஸ் மெட்டீரியல். அது மட்டுமல்ல, பெண் பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் தங்கம் வெள்ளி வாங்கி தரக்கூடிய ஒரு அம்சமும் இருக்குது. மொத்த கேது இருக்கிறதால ராசியில் கொஞ்சம் விட்டேத்தியாக இருப்பீங்க. அதான் வீட்டில் என்ன சொல்கிறதுனா, கேது பகவான் தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதால, இருந்தாலும் ஒரு நீங்கள் எதை செஞ்சாலும் பர்ஃபெக்டாக செய்யணும், நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள், அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கு இடமில்லை. இந்த குரு பாருங்க, 5 குடையவன் 12இல் உச்சமடைகிறார். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை மிக உன்னதமாக இருக்கும். குறிப்பாக உங்கள் பிள்ளைங்களை வெளிநாடு அனுப்பி உயர்கல்வி படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அது சாத்தியமாகும். அவங்க போய் படிப்பாங்க, நல்லா படிப்பாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பண வரவு சிறப்பாக இருக்கிற ஒரு பட்சத்தில் சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும் பொழுது நீங்கள் 4ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட இல்லை ஃப்ளாட்டு வாங்க, கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்கள் சகிதமாக உட்காந்து பேசி நல்ல ஒரு சுப முடிவாக எடுப்பீங்க. அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுமா ஆகும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி படிக்கிற பிள்ளைகளும் நல்லா படிப்பாங்க. சுகஸ்தானத்தை குரு பார்ப்பது சுகவாசியாக இருக்க போகிறீங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் கூட அனுகூலத்தை தரக்கூடிய நிலை, தாய் மாமன் வழியில் கூட நல்லது நடக்கக்கூடிய நிலை, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இருந்தவங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் வந்தாச்சு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைக்கப் போகிறார்கள். 2ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். 9, 7இல் ராகுவே இருக்கிறார். அப்போ குடும்பத்திலையும் சரி, கணவன் மனைவியிட்டையும் சரி, வெளியில் வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துல, வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், நட்பு வட்டாரங்கள் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்து தாங்க பேசணும். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னு சொன்னால் ஒரு வார்த்தை விட்டுட்டிங்கன்னா அது பெரிய பிரச்சனை வரும். கணவன் மனைவியாகவுக்கு பிரச்சனை ஜாஸ்தி வரும். விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. நண்பர்களும் சொன்னால் புரிஞ்சிக்க மாட்டாங்க, அனுசரித்து போங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் வரும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி 8ஆம் இடத்து சனி, அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்குங்க. என்னங்க வாரி வீசுறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். குரு பார்வையில் இருக்கார். அஷ்டமத்து சனியை குரு பார்க்கறதால வக்ர நிவர்த்தி ஆகி சனி பகவானுடைய தீய பலன்கள் நிச்சயமாக நடக்காது. ஏன்னா குரு பார்க்கிறார். குரு பார்க்கும்பொழுது அவர் அவருடைய பணியை ஆஃப் பண்ணுவார், தீய பலன்களை செய்ய மாட்டார். மற்றபடி உங்களுக்கு இந்த சனி பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அது ஜீர்ஷன்யம். அது வந்து 10ஆம் இடத்தை பார்க்குது. 10 குடையவன் சுக்கிரன் 3இல் பரிவர்த்தனை யோகத்திலே ஆட்சி, 17 தேதிக்கு பிறகு அங்கே போய் ஆட்சி நிலையில் இருக்கிறார். அதனால் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி, பிரம்மாண்ட வளர்ச்சி ஏற்படும். இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்க்காத ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். வாடிக்கையாளருடைய வருகையால் ரொம்ப சம்பாத்தியம், விற்பனை அதிகமாகி சம்பாத்தியம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. வேலை பார்க்குறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் சலுகைகள் கிடைக்கும். மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள், அழகு ஒப்பனை நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் செய்யக்கூடியவர்கள், மற்றபடி ஆர்டிஸ்ட்டு, பெயிண்டர்ஸு எல்லாருக்குமே அற்புதமான நேரம். ஆனால் சனி 10ஆம் இடத்தை பார்ப்பதால் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் மேனா மினிக்கியாக வேலை பார்க்க முடியாது. டென்ஷன் இருக்கும், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இன்புட் அதிகமாக இருக்குன்னு சொன்னாலே உங்களுக்கு அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். 12இல் குரு பகவான் இருக்கிறார். அவரை பொறுத்தவரையிலையும் உச்ச நிலையில் இருக்கிறார். இப்போ ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருப்பவர்கள் தாராளமாக போகலாம். செலவினங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சுப செலவாகத்தான் அமையப்போகிறது ஒழிய அசுப செலவுக்கு வேலையே இல்லைங்க. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு வாங்க, வீடு கட்ட இதெல்லாம் கண்டிப்பாக முனைப்பாக இருப்பீங்க. செவ்வாயே 10ஆம் இடத்தை பார்க்கிறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, மின்சாரத்துறை, ரசாயனத்துறை, மெடிக்கல் ஃபீல்டு, யூனிஃபார்ம் போட்ட ப்ரைவேட் செக்யூரிட்டி, இவங்க எல்லாருக்கும் மட்டுமல்ல, அரசாங்கத்தில் அதாவது கெசட்டட் ஆஃபீஸர் இல்லை மோர் தென், அதாவது ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பதவியில் இருக்கும் அன்பர்கள், இவங்க எல்லாருக்குமே அதிகப்படியான உழைப்பு தான் இருக்குமே ஒழிய அதிகமாக வேலை பார்க்கணும். 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர். மற்றபடி நல்லதே நடக்கும். ரெகக்னேஷன் கிடைக்கும். இன்ஸ்டியூஷன் மூலமாக உங்களுக்கு இல்லை மற்றவர்கள் பாராட்டக்கூடிய சக ஊழியர்களோ இல்லை உங்கள் பாசோ உங்களை பாராட்டக்கூடிய ஒரு நிர்வாகம் பாராட்டக்கூடிய ஒரு அம்சம் நிச்சயமாக இருக்கிறது. நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இருந்த போதிலும் உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க, ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கிறவங்க தாராளமாக போங்க. 7 ராகு இருக்கிறது ஒரு எஸ்கேப். உங்களுக்கு போயிட்டீங்கன்னா எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. இல்லை அப்படின்னா நண்பர்களால் பிரச்சனை, மனைவியை கணவன் மனைவிக்கு விட்ட பிரச்சனை, தொழில் பண்ணுற இடத்துல பிரச்சனை, கூட்டு தொழில் பண்ணுற இடத்துல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். மற்றபடி இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 16, 17, 18 சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. ராகு கேது பிடியில் சிம்ம ராசி இருக்கிறதால துர்க்கைக்கு வழிபாடு பண்ணுங்க, கேதுவுக்கு பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி ஓம் அமிர்த ராகுவே போற்றி, ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஒரு டெய்லி ஒரு 108 தடவை சொல்லிட்டு வாங்க. ராகு கேதுவால் எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோடு போகும். நன்றி, வாழ்க வளமுடன்.